கர்த்தருடைய பரிசுத்த நாமம் உயர்த்தப்படுவதாக. இந்த ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலே உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். கடந்த 5 மாதங்கள் கர்த்தர் நம்மை ஆச்சரிய விதமாய் நம்மை நடத்தினார், சுமந்து கொண்டு வந்தாரே. அந்த தேவனுடைய அன்புக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் இந்த புதிய மாதத்தில் நம்மை தம்முடைய அனாதி தீர்மானத்தின்படியும் கிருபைகளினாலே நிரப்பி நம்மை நடத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். இந்த நாளிலே தேவன் வைத்திருக்கிற வார்த்தைகளை நாம் வாசிக்க கேட்கலாம். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் வசனம் 31 32வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 31 32வது வசனங்கள். உனக்கு இஸ்ரவேல் என்னும் பேர் இருப்பதாக என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தையை பெற்ற யாக்கோபுடைய குமாரரால் உண்டான கோத்திரங்களுடைய லக்கத்தின்படியே 12 கற்களை எடுத்து அந்த கற்களாலே கர்த்தருடைய நாமத்திற்கென்று ஒரு பலிபீடத்தை கட்டி பலிபீடத்தை சுற்றிலும் தானியம் அளக்கிற 2 படி விதை விதைக்கத்தக்க இடமான ஒரு வாய்க்காலை உண்டாக்கினார்கள் என்று சொல்லி இந்த வசனத்திலே நாம் படிக்கிறோம். இன்றைய முக்கிய குறிப்பு சாராம்சம், உங்கள் பலிபீடத்தை நீங்கள் கட்ட வேண்டும். என்னுடைய பலிபீடத்தை நான் கட்ட வேண்டும். வேதாகமத்திலே ஏறக்குறைய 400க்கு அதிகமான காரியங்கள், குறிப்புகள் இந்த பலிபீடத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆங்கிலத்திலே ஆல்டர் என்று சொல்லுகிற பொழுது அது மூல பாஷை என்ன சொல்லுகிறது என்று சொன்னால் உயர்வான ஒரு இடம் என்று சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். The altar means little higher place. இந்த உயர்வான இடம், மேடை என்று கூட நாம் அதை சொல்லுகிற வார்த்தைகளை நாம் கவனிக்க முடிகிறது. இந்த வசனங்கள் நமக்கு என்ன சொல்லுகிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். இந்த பலிபீடம் என்று சொன்னால் என்ன? இந்த பலிபீடத்தை இந்த தீர்க்கதரிசி இந்த இடத்துல கட்டுவதற்கான காரியம் என்ன? நீங்கள் அதை நன்றாய் கவனிக்க வேண்டும். அதே 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரத்திலே நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால் அங்கே இந்த தீர்க்கதரிசி செய்கிற ஒரு காரியத்தை நாம் கவனிக்க வேண்டும். இந்த தீர்க்கதரிசி இந்த பலிபீடத்தை கட்டுவதற்கு முன்பதாக அதனுடைய நிலைமை எப்படி இருந்தது என்பதை நான் இந்த வசனத்திலே நான் வாசிக்க விரும்புகிறேன். 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 30வது வசனத்திலே, அப்பொழுது எலியா சகல ஜனங்களையும் நோக்கி என் கிட்டே வாருங்கள் என்றான். சகல ஜனங்களும் அவன் கிட்டே வந்த பொழுது தகர்க்கப்பட்ட கர்த்தருடைய பலிபீடத்தை அவன் செப்பனிட்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் கவனிக்க வேண்டும்.
இந்த மேடை அல்லது பலிபீடம், த ஆல்டர் என்று சொல்லுகிற பொழுது இது தேவனுக்குரியது என்பதை சொல்லுகிறது. இந்த காலத்திலே என்னுடைய பலிபீடம், தி ஆல்டர், my altar, என்னுடைய மேடை என்னவென்று சொன்னால், நான் தேவனுக்கு உண்மையாய் செலுத்துகிற ஸ்தோத்திர பலிகள், அவருக்கு ஆவியோடும் சத்தியத்தோடும் நான் செய்கிற ஆராதனை. நீங்க கேட்கலாம், பலிபீடம் அவசியமா? பலிபீடம் என்று சொன்னால் is a discipline, spiritual discipline என்று கூட நம்ம சொல்லலாம். ஒரு ஆவிக்குரிய ஒழுக்கம் என்று கூட நாம் அதை சொல்லலாம். குறிப்பிட்ட நேரம், குறிப்பிட்ட இடம், நாம் தேவனை துதிப்பதற்காய் தேர்ந்தெடுத்துக் கொள்வது. இன்னைக்கு நாம சொல்லலாம், I don't have a reason to praise God, praise and worship him. நாம் இன்றைக்கு வீட்டை விட்டு வெளியில போய் மண்டுமாய் நாம உயிரோடு வருகிறதுக்கே நாம தேவனுக்கு நன்றி செலுத்துவர்களாய் இருக்க வேண்டும். ஒருவேளை நம்முடைய வேலை ஸ்தலத்துல நம்முடைய தகுதியை பார்க்காம நமக்கு அதை பார்க்கல மேன்மையான கனத்தையும் மேன்மையும் தேவன் மற்றவர்களை விட நமக்கு மேன்மையாய் கொடுத்திருக்கிறார். அதற்கே நாம் தேவனுக்கு நன்றியையும் ஸ்தோத்திரத்தையும் செலுத்த வேண்டும். அதுதான் உங்களுடைய பலிபீடம். தேவன் உங்களை அனுதினமும் பாதுகாத்துக் கொள்கிறாரு. இவ்விதமாய் காரணங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். பிசாசுக்கு என்ன தெரியுமா சந்தோஷம்? இன்னைக்கு அநேகருடைய பலிபீடம் செப்பனிடப்படக்கூடாதபடி அவன் தகர்த்து போட்டிருக்கிறான். The altar has been broken. The Satan is enjoying all that. பிசாசு நினைக்கிறான் அந்த பலிபீடம் செப்பனிடப்பட முடியாதபடி இருக்கிறது. Today every child of God need to think, என்னுடைய பலிபீடம் என்பது நான் தேவனை தனிப்பட்ட விதத்தில் வீட்டில் உட்கார்ந்து ஸ்தோத்திரம் பண்ணுவது, துதிப்பது, அவரை ஆராதிப்பது, அப்படி ஜீவனுள்ள வார்த்தைகளிலே அதை நான் தியானம் செய்து அந்த ராஜாவினிடத்தில் அந்த வெளிப்பாடுகளையும் அந்த மகிமையின் இரக்கங்களை பெற்றுக்கொள்வதுதான் அது பலிபீடத்தை குறிக்கிறதா இருக்கிறது. இன்னைக்கு அநேகர் கிறிஸ்தவ வாழ்க்கையில, தனிப்பட்ட வாழ்க்கையில, the prayer life, the devotional life, the Christian discipline, the intimacy with God is been taken off. அவைகள் இல்லாமலே பிசாசு எடுத்து போட்டிருக்கிறான். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு உன் வாழ்க்கையில கர்த்தர் உனக்கு தன்னுடைய மகிமையையும் தம்முடைய வல்லமையையும் தான் யார் என்பது உனக்கு நிரூபிக்கணுமா? இன்னைக்கு எலியா தீர்க்கதரிசி செய்ததை போல நீ செய்ய வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. அவன் என்ன செய்தான்? அந்த முற்பிதாக்களுடைய கோத்திர லக்கத்தின்படி 12 கற்களை எடுத்து அந்த இடிக்கப்பட்ட அந்த பலிபீடத்தை அவன் கட்டினான். அந்த பலிபீடத்து மேல காளைகளை துண்டு துண்டாய் அதை வெட்டி அதன் மேலே வைத்து அதன் மேலே 3 முறை 4 குடம் என்று சொல்லி ஒவ்வொரு முறை 3 முறையாக தண்ணீரை கொண்டு வந்து ஊத்தினான். ஏன் தண்ணி ஊத்தினான் தெரியுமா? தேவனுடைய மகிமை வெளிப்படுகிற பொழுது சத்துருக்கள் சொல்வார்கள், ஒருவேளை அந்த பலிபீடத்துக்குள்ள இருந்து என்னவோ வந்து ஏதோ செய்திருக்கிறது, ஒருவேளை அதுக்குள்ள இருந்து தீப்பிழம்புகள் வைத்திருந்தார்கள் என்று கூட சொல்லலாம். அதுக்காக தான் அவன் தண்ணியை ஊத்துறான். 3 முறை தண்ணியை ஊத்துறான். 12 குடம் ஏறக்குறைய அவ்வளவு தண்ணியை ஊத்துகிறான் அந்த பலிபீடத்து மேலே. பின்பு அந்த தேவனுடைய மனுஷன் அந்த பலிபீடத்து மேலே நின்று, நீர் கர்த்தர் என்பதை, நீர் தேவன் என்பதை நிரூபிக்கத்தக்கதாய் என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்று ஜெபித்த பொழுது, எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, வேதம் சொல்லுகிறது, அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலிகளையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்தது, வாய்க்காலில் இருந்த தண்ணீரையும் நக்கி போட்டது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். That's the fire of God from heaven. When your altar is right, the altar doesn't appear suddenly. It needs a reconciliation. தேவனோடு நீ ஒப்புரவாக வேண்டும். கட்டாயத்தின் பேரில் அல்ல, நிர்பந்தத்தின் பேரில் அல்ல. It's because of the love, with that eternal love, with the bond that you have been washed by the blood of Jesus. இயேசுவின் ரத்தத்தால கழுவப்பட்ட அந்த பந்தத்தினாலே உருவாகுகிற அந்த பலிபீடம். தேவனை நோக்கி வாஞ்சியோடு வைராக்கியத்தோடு நீ வருகிற பொழுது இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உடைய அக்கினி மகிமை, நீ எந்த இடத்துல நின்று இது பலிபீடத்துல நான் தேவனுக்கு பலியாய் செலுத்த ஸ்தோத்திர பலிகளை நான் கொண்டு வருகிறேன், மகிமையின் ஆராதனை பலிகளை நான் தேவனுக்கு ஏறெடுக்கிறேன் என்று சொல்லி எடுக்கிற பொழுது, பட்சிக்கிற அக்கினியாய் இருக்கிற அந்த நீதியின் தேவன், மகிமையின் ராஜா, எலியா தீர்க்கதரிசி ஜெபித்த போது பலி அளித்ததை போலவே உன்னுடைய வாழ்க்கையிலும் அக்கினினாலே பதில் அளிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். How is your altar today? How is your personal prayer life? You want to see the mighty and glory of God? First build the altar in your life. You need to praise God. 10 குஷ்டரோகிங்க வந்தாங்க. ஆனா ஒருத்தன் மட்டும் ஓடி வந்தான். அவன் சுகமானதை கண்டு தேவனை மகிமைப்படுத்தினான். தேவனுடைய பாதத்துல விழுந்து மகிமைப்படுத்தினான். Jesus' feet was an altar for him. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம ஒவ்வொருவருக்கும் இயேசுடைய பாதம் ஒரு பலிபீடமாய் மாறி போக வேண்டாம். அனுதினமும் அவருடைய பாதத்துல மண்டியிட்டு, கர்த்தர் சொன்னாரு, நான் வானத்துல இருக்கிறேன், வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி என்று சொன்னாரே. பூமியில நம்மை அதற்காக வைத்திருக்கிறார். அவரை துதிப்பதற்கு, மகிமைப்படுத்துவதற்கு. நம்மை அவரை கொண்டாடுகிற பொழுது அதே எலியாவின் தேவனாகிய கர்த்தர் உன் வாழ்க்கையில் அந்த அக்கினினாலே மறு உத்தரவு அருளி அப்புறம் மகிமையான காரியங்களை செய்வார். Today your altar is not right. Today your praise is not right. Your worship is not right. So you cannot see the fire coming down. The glory of God is not visible in your territory and in your life. Today take a challenge. On this first day of this month, I am going to build my altar. அந்த பலிபீடத்தை கட்டி நான் ஜீவனுள்ள தேவனுக்கு நான் பலிகளை செலுத்த போகிறேன். துதி ஸ்தோத்திர பலிகளை, ஆராதனையை, அப்படி வார்த்தைகளை தியானித்து அந்த தேவனோடு ஒட்டி உறவாடி நான் பலிகளை செலுத்த போகிறேன். It's intimate relationship. When Elijah prayed, God responded. இன்னைக்கு தேவன் ஒன்று ஜெபத்தை கேட்கணுமா? உன் பலிபீடத்தை செப்பனிடுங்க, அவரோடு ஐக்கியமாகுங்கள். இந்த நாளில் ஒரு தீர்மானம் எடுப்போம். உங்களுடைய பலிபீடத்தை செப்பனிட்டு மகிமையின் தேவனுடைய நன்மைகளை சுதந்தரியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.